அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸாம். ஜஸல்லாஹு சீதனா வ நபியினா ஹபீபினா மௌலானா முர்ஷிதினா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இஸ்னத அர்ஸிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இஸ்னத அர்ஸிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் கரீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வன்னஜ்மி இதா ஹவா மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹய்யன் யூஹா. சர்வ புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் சாந்தன நபி சந்தன நபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லத்தின் உண்மை அடிச்சுவற்றை பின்பற்றிய அகலபைத்துக்கள், சத்திய சீலர்கள், சஹாபாக்கள், குலஃபாஇ ராஷிதீன்கள், காத்திபுல் வஹி, முஅல்லிம், முஃபஸ்ஸிர், முஹத்திஸ், முழு உலகிலும் இருக்கின்ற மூமினான ஆண் பெண், தாய் தந்தை, நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி அனைவர்கள் மீதும் ஹிதாயத்தும் நல்லருளும் சுபசோபனமும் மேராஜ் தினத்தினுடைய நல்லருளும் நல்ல பல அமல் செய்வதற்குண்டான வாய்ப்பும் ஹயாத்திலே பரக்கத்தும் வாழ்விலே ரஹமத்தும் அமல்களிலே முத்தகப்பலான ஷிஃபாவான அல்ஃபராக் வசீகத்தும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் முழு உலக மூமினுக்கும் கியாம நொடிநாள் வரை தந்தருள்வதுடன் நமது வாரிசுகளை அல்லாஹ் ஈமானிலும் ஈகானிலும் சுன்னத் வல் ஜமாத்திலும் பரிசுத்தப்படுத்தி பாதங்களை தீனிலே அகீதாவிலே அல்லாஹ் நிலைநாட்டச் செய்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, மேராஜ் ஒரு ஆச்சரியத்திற்குரிய ஒரு பயணம்.
அதிலே பல்வேறான படிப்பினைகள் நிறைந்திருக்கின்றது. மிஅராஜுடைய நோக்கங்கள் என்ன? அல்லாஹ் விண்ணையும் மண்ணையும் படைத்து அதில் உண்டான சகல கோடி வஸ்துக்களையும் அல்லாஹ் படைத்தான். மனிதர்களுக்கு வாழ வேண்டிய அத்தனை வசதிகளையும் இம்மையை விட மறுமையிலே தான் அல்லாஹ் தக்க வைத்தான். அங்கே ஒரு சிறிய நிகழ்வுகளில் பிசகுதல் ஏற்பட்டதன் காரணமாக ஃபஅஸல்லஹும் ஷைத்தான் ஃபஅக்ரஜ மிம்மா கானா ஃபீ வகுல் நஹபித்து பஅதுக்கும் லிபஅல் என்ற ஆயத்தோடு நம்மளை இங்கே இறக்கி விட்டான். பிறகு இந்த மேராஜை அல்லாஹ் ஏன் பிரியப்பட்டான்? மேராஜ் ரசூலுல்லாஹ் பிரியமா போனாங்களா, அல்லது அல்லாஹ் பிரியப்பட்டு மேராஜை பயணத்தை ஏற்படுத்தினானா? இந்த மேராஜை பற்றி அன்று முதல் இன்று வரை யூதர்கள் கிறிஸ்துவர்கள் முதல் இன்று வரை தௌஹீதுவாதிகள் எஸ்ஐவாதிகள் வரை சர்ச்சையிட்டு கூக்குரலிட்டு குழப்பி வருகின்ற காரணங்களும் நோக்கங்களும் என்ன? நீண்ட நிலை சுருக்கமாக மேராஜ் என்பதை அல்லாஹ் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் அரிசில் கூப்பிட்டு பார்ப்பதற்காக அழைத்த ஒரு அழைப்பு பிரயாணம்தான் மேராஜ். விண்ணுலக பயணம், மண்ணை விட்டு விண்ணுலகம். மண்ணில் வாழக்கூடியவர்கள் விண்ணுக்கு செல்ல முடியுமா? முழு உலகத்திலேயுமே பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஈசா ரூகுல்லா வரை என்னுயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸல்லம் அவர்கள் வரை இந்த பூலோகத்திலே அவர்கள் தனித்தனியாக பேர் கொடுக்கப்பட்டு கவுமுகளுக்கு நபியாக சீர்திருத்தவதையாக அனுப்பப்பட்ட போதும் ஈசா ரூஹுல்லாவை தவிர ஏனைய நபிமார்களெல்லாம் அவருடைய பூத உடல்கள் இந்த மண்ணுக்குள் புதையுண்டு ஹயாத்துன் நபியாகத்தான் அங்கே சென்றிருக்காங்க. ஆனால் என் உயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாவுன் நபியாக ஹயாத்துன் நபியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூலோகத்திலே வாழும் பொருட்டு ஹரமிலிருந்து அக்ஸா சென்று அக்ஸாவிலிருந்து புராக்கின் மூலமாக ஓரிஜ உயர்த்தப்பட்டார்கள். முதல் வானம், இரண்டாவது வானம், மூணாவது வானம், நாலாவது வானம், ஐந்தாவது வானம், ஆறாவது வானம், ஏழாவது வானம் கடந்தாங்க. எதுவரை? சிதறத்துல் முன்தஹா. அந்த சிதறத்துல் முன்தஹாவிலே சற்று ஓய்வெடுக்கின்ற பொழுதுதான் அங்கு பல்வேறான காட்சிகள் பார்த்தாங்க. அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்கிறான், வன் நஜிமி இதாகவா, விண்ணிலிருந்து உதிரும் நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் சத்தியம் விடுவதற்கு என்ன காரணம் இருக்குது?
மானிடர்கள் இதை உணரணும், சிந்திக்கணும். படைத்த ரப்பு ஏன் சத்தியம் இருக்கணும்? அவன் சொன்னால் நம்ம நம்புகிறோம். ஆனால் ரப்பு இங்கே சத்தியமாக சொல்கிறான், வண்ணஜிமி இதாகவா உதிரும் நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக, மா வல்ல சாஹிபுக்கும் வமாகாவா, உங்களுடைய ஹபீப் என்னுடைய மெய்த்தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி கெடவில்லை, வழி கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை. ஏன் நட்சத்திரத்துக்கு ஒப்பிடுறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? 70,000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நட்சத்திரம் ஒன்று தோன்றும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களுடைய வயசு என்ன? அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாட்ட கேட்டாங்க, நபியே உங்கள் வயசு என்ன? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வானில் ஒரு நட்சத்திரம் தோன்றும், 70,000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 71 ஆண்டுகள் ஆயிரம் முறை ஒரு முறை ஒரு நட்சத்திரம் தோன்றும். அந்த நட்சத்திரத்தை நான் 71 விடுத்தம் பார்த்திருக்கின்றேன் என்று ஹலரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாட்ட சொன்னாங்க. நல்லா கவனிக்கணும் மக்கள். புரடர்கள் இதை புறக்கணிப்பதற்கு காரணமே ரசூலுல்லாவை முழுமையாக நம்பவில்லை. அப்போ சொன்ன உடனே ஹலரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லதி நஃப்சும் பி யதிஹி ஹாதா அன கௌகப். இந்த 70,000 ஒரு வருஷத்துக்கு 71,000 ஆண்டுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் அந்த நட்சத்திரத்தை பார்க்கின்றீர்களே, உதயமாகக்கூடிய நட்சத்திரத்தை, ஹாதா அன கௌகபுன், நான் தான் அந்த நட்சத்திரத்தின் பேரொளி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லாஹ். மானிட சமூகம் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவில் நம்பியே தீர வேண்டும். நம்பாதவனை பற்றி பரவாயில்லை, அவன் டோனர் இல்லாதவன். ஆனால் அல்லாஹ் ஹிதாயத்தை செய்யட்டும். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 70,000 71,000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்த அந்த நட்சத்திரம் 71 முறை ஹயாத்தில் பார்த்துருக்காங்கண்டா, அவங்களுடைய ஆயுட்காலங்களை உங்களுடைய கம்ப்யூட்டரில் நிரப்பமாக நீங்கள் பார்க்க முடியாது. வல்லாஹு துல் ஃபதில் அலீம், ஃபதில் அல்லாஹ் மட்டும்தான் அறிஞ்சவன்.
அப்போ தான் சொன்னாங்க, ஹாதா அன கௌகப், அந்த நட்சத்திரமே நான், அதனுடைய பேரொளியே நான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹயாத்துன் நபி அவ்வலமா ஹலக்கல்லாஹு நூர முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம். முதல் முதலிலே அல்லாஹு ரசூலுடைய அல்லாஹ்வுடைய அரிசுக்கு பிறகு படைத்த அவனுடைய பேரொளி ரசூலுல்லாஹ். இதுதாங்க மேராஜின் நோக்கம். மேராஜின் மூல மண்டலத்தை அறிய அறிவார்ந்த முறையில் ஆற்றலோடு மெஞ்ஞானத்தை ஏற்றுக்கொள்ளாதவரை அஞ்ஞானிகள் விளங்க முடியாது, அஞ்ஞானச்சிகள் விளங்க முடியாது. அப்போது அல்லாஹ் இந்த இடத்த சொல்கிறானே, வன் நஜ்மி இதா ஹவா, உதிரும் நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக, மா லல்ல சாஹிபுக்கும் வமாகவா, உங்களுடைய நபி என்னுடைய மெய்த்தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் வழிகடலை, பைத்தியக்காரர் அல்ல. அவர் ஓர் ஊர்ஜிதமான ஒரிஜினல் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவின் முழு வாதி ரசூலுல்லாஹ். வமா என்தக்கு அனில் ஹவா, அவர் பேசுவதெல்லாம் வாய் திறப்பதெல்லாம் அறிவித்து கொடுப்பதெல்லாம் அவருக்கு அறிவிக்கப்பட்ட வகிதான். என் மூலமாக லவ்வுல் மஃபூலிலிருந்து ஹலரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக கொடுக்கப்பட்டு அவர்களின் மூலமாக நினைவாற்றலுக்கு ரசூலுல்லாவுக்கு கொண்டு வருவதுதான் வஹி. அதைத்தான் அவர்கள் பேசுவார்கள், கூட குறைய பேச மாட்டாங்க. இன்ஹுவ இல்லா வஹி யூஹா, அவர் வாயை திறந்தால் பேசுவதெல்லாம் வஹிதான், அறிவித்ததை தவிர வேறொன்றும் அவர் பேச மாட்டார் ரசூலுல்லாவை. அல்லமஹு ஷதீதுல் குவா, சக்தி மிக்கவன் மூலமாக வெளியாக்கப்பட்ட துணிதான் ரசூலுல்லாவின் அந்த வஹி. து மிர்ரத்தின் ஃபஸ்தவா வஹுவ பில் உஃப்கில் ஆலா, உயர் மட்டத்தில் சமமான நிலைகளில் சும்ம தனாஃபத்த தல்லா, நம்மை நெருங்கிய போது அவர் அடைந்தார். எந்த அளவுக்கு? கான காப கௌசைனி அவ்வாதனா, ஒரு வில்லை வளைத்தால் இரண்டு நுனிகள் எவ்வளோ சமீபத்தில் இருக்கோ அதைவிட அல்லது அதைவிட சமீபம். அவுஹா இலா அபுதிஹி மா அவுஹா, நம்முடைய அடியாருக்கு நெருங்கி வகியை கொண்டு வந்து அறிவித்த போது அவர் அதை பயன்படுத்தி கொண்டார், எடுத்துக்கொண்டார். மா கதபல் ஃபுஆது மா ரஆ, அவருடைய வாயினால் பொய் என்பதே வராது, அவர் உண்மையில் உண்மைவாதிதான் என்று மேராஜின் சம்பவத்தை பற்றி அல்லாஹ் இங்கு சத்தியமிட்டு சொல்கிறான்.
அஃபத்துமாரூனஹு அலா மா யரா சொல்லிட்டு சொல்கிறான். வழக்குதர் ஆஹு நசரத்தின் உஹ்ரா, இந்த சிதிரத்தில் முன்தஹா, சிதிரத்தில் முன்தஹா வரைக்கும் போய் அங்கே இறங்கிட்டு இந்தஹா ஜன்னத்தில் மாவா, அருகாமையில் இருக்கக்கூடிய மாவாவுடைய ஜன்னத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் ஏனைய ஜன்னத்தையும் பார்த்தாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லா மேராஜுக்கு போனதை நஜும் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம், அந்நஜும் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்தில் ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை நெருங்கி சம்பாதித்த போதுதான் அங்கே தொழுகை கடமையாக ஆக்கப்படுது. ரசூலுல்லாஹ் முதல் வார்த்தை அல்லாஹ் பார்த்தவனை சொன்னாங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. அல்லாஹ் சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹி. பிறகு அதே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க உம்மத்தோட சேர்த்ததை, வாஷது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வாஷது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதுதான் மேராஜுடைய நிலை. ரசூலுல்லாஹ் மேராஜிற்கு சென்றபோது அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து காணிக்க வச்சாங்க அல்லாஹ். நம்ம ஊருக்கு போனால் பிள்ளைகளை பார்க்க, சொந்த பந்தங்களை பார்க்க, அல்லது வெளியூர்லேருந்து வர்றோம்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய சில பொருள்களை வாங்கி இங்கே கொடுப்போம். இங்கே இருக்கக்கூடிய பொருளை வாங்கி நாம் போகிற நண்பர்களுக்கு அந்த ஊரில் கொடுப்போம். அப்போ ரசூலுல்லாஹ் இந்த பூமியிலிருந்து ஒட்டுமொத்தமாக உம்மத்துக்களுடைய கவலைகள் இருந்ததன் காரணமாக யா உம்மத்தி என்ற நிலை இருந்ததனால் உம்மத்திர்களுக்கு பகரமாக ரசூலுல்லாஹ் மேராஜில் அரிசுல்லாவில் போய் வைத்த காணிக்கை முதல் காணிக்கை அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து அஸ்ஸலாமு அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து. ஆனால் அல்லாஹ் சொன்னது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹ் சொன்னது அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நாம சொல்லக்கூடிய சாட்சி. அப்போ அல்லாஹ், ரசூல், மனிதர்கள் நமக்கு பகரமாகவும் அல்லாவிடத்தில் காணிக்கை வைத்துவிட்டு அல்லாவிடத்தில் ரசூலுல்லாவும் சேர்ந்து அல்லாஹ் ரசூலுக்கு பகரமாக நமக்கு ஒரு காணிக்கை கொடுத்துருக்காங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் நாம் அவர்களுக்கு கொடுத்துருக்கோம், அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தனித்தனியாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதைத்தான் தொழுகைகளில் நாம் தினந்தோறும் ஒவ்வொரு 2 ரக்காத்திலும் ஓதி வர்றோம்.
4 ரக்காயத்திலும் ஓதி வரும். பிறகு அதுக்கு பிறகு தரூத் சலவாத், அதுக்கு பிறகு இஸ்திஃபார், அதுக்கு பிறகு மௌத்தானவர்களுக்கு துவா. தொழுகையிலே மௌத்தானவர்களுக்கு ஜியாரத் உண்டு என்பதை இன்னும் நிர்மூட மூடிகள் விளங்காத காரணத்தால் அந்த அத்தஹியாத்திற்கு பிறகு வருகின்ற அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்படி தொடரில் அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன் இதை கொண்டு வந்து கடைசியில் அல்லாஹ் கோர்க்கிறான். நாம் சிந்திக்கணும். தொழுகையில் காணிக்கை இருக்குது, தொழுகையில் ரசூலுல்லாவை கண்ணியம் செய்வதற்கு, தொழுகையில் நமக்கு ரசூலுல்லா சொல்லி கொடுத்த ஷஹாதத் இருக்குது, நாம் சொல்லக்கூடிய ஷஹாதத், தொழுகையிலே தரூது இருக்குது, தொழுகையிலே ரசூலுல்லாவுடைய குடும்பத்தை பற்றி தரூது ஓதுகிறோம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள பற்றி அவருடைய குடும்பத்தாரையும் பற்றி ஓதுகிறோம், மூமினின் மூமினாத்தை பற்றி ஓதுகிறோம், ஹயாத்தானவர்களை பற்றி ஓதுகிறோம், மௌத்தானவர்களை பற்றி ஓதுகிறோம், இன்னக்க முஜீபுத் தாவாத்தை பற்றி அல்லாவிடத்தில் நீ கேட்ட நாங்கள் சொன்னதுன்னு நம்ம வாக்குறுதி கொடுத்து பேசுகிறோம். ரஹமத்திக்க யார் ஹமர் ராஹ்மீன் என்ற அல்லாவுடைய ரஹ்மத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். தொழுகையில் இத்தனை சப்ஜெக்ட் கலந்தது தான் தொழுகை. அப்போ ஜியாரத்து கூடாது என்று சொன்னால் அத்தஹியாத்தில் நாம் உட்கார்ந்துருக்கும்போது சலாம் கொடுப்பதற்கு முன்னால் 2 ரக்காயத்தாக இருந்தாலும் சரி, 4 ரக்காயத்தாக இருந்தாலும் சரி, சுன்னத்தோ ஃபரலோ நஃபிலோ தொழுகும்போது இத்தனையும் ஓதிட்டு தான் பிரஹ்மத்திக்கு யார் ஹமர் ராஹ்மீன்னு சலாம் கொடுக்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அதோட நிப்பாட்டிடுறதில்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிறகு இங்கிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதைத்தான் அல்லாஹ் சொன்னால், இதழ் தக்கியானி, ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமை ஆணோ பெண்ணோ சந்திக்கின்ற பொழுது வாய் நிறைந்து நீங்கள் அப்சுஸ் சலாம், ரசூலுல்லாஹ் சொன்னது சலாத்தை பரப்புங்க. எப்படி? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அதோட நிப்பாட்டிக்கிறாங்க. சுன்னத் செஞ்சு கட்டுக்கட்டாமல் எப்படி புண்ணாகணும். வாய் நிறைய சொல்லுங்கப்பா சொல்லுங்கம்மா, அதனால் கர்வங்கள் அழிய போகிறதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்னும் கொஞ்சம் கூட சேருங்க. ஜன்னத்தை கலாம் வ மஃபிரத்தை மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனி இஸ்லாம். ஏன்னா பழவு சோறாக திங்க முடியாது, இதை சொன்னீங்கன்னா பசவு சோறே திங்கலாம். நல்லா விளங்கிக்கங்க. மேராஜை மறுக்கக்கூடிய முனிவர்கள், முனிவுக்கு சாபத்திற்குரியவரோடு நாம் சேரக்கூடாது.
அவரிருந்து நாம் ஒதுங்க வேண்டும், நம்மளிருந்து அவங்க ஒதுங்கிட வேண்டியதுதான். மேராஜ் சத்தியம், மேராஜின் நிகழ்வு உண்மை, மேராஜிலே அமல் செய்வது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டது. ஆகையினால் மேராஜ் ஒரு அருள்மிக்க நாள். அந்த நாளிலே இந்த நஜ்மி இதாகவா சூரத்து நஜ்ம் என்ற சூறாவிலையும் அல்லாஹ் சொல்கிறான். இஸ்ரா என்ற சூறாவில் அல்லாஹ் தாலா 15வது துசுவினுடைய ஆரம்ப பெரிய ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். நாம் மேராஜ் தினத்தை, நபி தினத்தை கண்ணியம் செய்வதை போன்று மேராஜுன் நபி தினத்தை நாம் கண்ணியப்படுத்தி நல்ல அமல் செய்து பகலிலே நோன்பு நோற்று இரவிலே வணங்கி நாம் இஃப்தாரிலே அல்லாவிடத்தில் அனைத்தையும் கேட்டு பெறுவதற்குண்டான அந்த வாய்ப்பை முழுமையாக நாம் அடைய வேண்டும். அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லினா ரமதான் ரஹ்மத்தன் வராகத்தன் வ அஃபுவன் ஆஃபியா. எங்களுடைய ஒட்டுமொத்த கர்மங்களை எல்லாம் கலைந்து பாவங்களை மன்னித்து பாவத்திலே செல்லாமல் நல்ல பல அமல் செய்து ஒன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் உம்ராவை நசீபாக்குவதோடு கடைசி காலத்தில் ஒளி செய்து முன்பின் நஜீஸை நீக்கி குர்ஆனை கையில் ஏந்தி ஓதியவர்களாக பிஹக்கி லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா லா இலாஹ இல்லல்லா மலிக்குல் ஹக்குல் முபீன் முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதிக்குல் வததுல் அமீன் என்று சொல்லி மாநபியின் பொற்பாதங்களையும் வதனங்களையும் கரங்களையும் முத்தமிட்டு அவர்களை பார்த்து சிரித்து அல்லாஹுவை அடைய இலேசாக எங்களுடைய ரூகை கைப்பற்றி மரணத்திலே இலேசாகவும் மரணத்திற்கு பிறகு நிம்மதியாகவும் கபரிலே கண்ணு கட்டிய தூரம் விசாலமாகவும் வெளிச்சமாகவும் கேள்விகளிலே மிக மிக எளிது வெங்காய சருகை போன்றும் நீ ஆக்கி வைப்பாயாக. முழு சமூகத்தையும் எங்களுடைய மனைவி மக்கள் தாய் தந்தை உற்றார் உறவினர் முழு மூமின்கள் முழு உம்மத்துக்கள் குறிப்பாக கியாம நாள் நொடி வரை எங்களுடைய வாரிசுகளை நீ கபூல் செய்வாயாக. மிடிமை தரித்திரியும் ஆபத்துகளிலிருந்தும் அரசாங்கக்காரர்களின் தொல்லைகளிலிருந்தும் அரக்கர்களுடைய தொல்லைகளிலிருந்தும் எங்களுக்கு நீ முழு பாதுகாப்பை வழங்குவாயாக. ஷைத்தானுடைய அடிச்சுவற்றை பின்பற்றாமல் மாநபியின் அடிச்சுவற்றை பின்பற்றுகின்ற மகத்துவமிக்கவர்களாக ஆக்கி வைப்பாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். அல்லாஹும்ம அர்சுக்னா இல்மத் தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹும்ம ஆத்தி தக்வாஹா. அல்லாஹும்ம அஹ்லு துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா யா அர்ஹமர் ராஹிமீன்.